mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
இருக்கிறார்கள். கொடுமுடி சதீஷ் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த மிகப்பெரிய ஒரு கரகோஷத்தை, மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக நம்முடைய பாக்கியலட்சுமி மேடம் அவர்கள் தத்துவ காலபுருஷ தத்துவத்தில் எப்படிலாம் நம்ம பலன் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை விளக்குறைய பிறகு நம்முடைய அகத்தியர் ஜோதிட நிறுவனர் நம்முடைய ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் அடுத்தது பேச இருக்கிறார். அதுக்கு அடுத்தபடி கரூர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள், டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்கள், இது போன்று தொடர்ந்து உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் கிடைக்க இருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்த முறை பேசிக்கிறேன் சார், வேலை இருக்கு போகணும். அதாவது கர்ணத்தை பற்றி வாய்ப்பு அடுத்த முறை நான் மீட்டிங்கில் கண்டிப்பாக கலந்து பேசிக்கிறேன். வாய்ப்பு கிடைக்கிறப்ப நிச்சயமாக அந்த வாய்ப்பை நான் செய்கிறேன். இப்போ வந்து ஐயாவுக்கு வந்து பொன்னாடை போத்தணும்னு நான் கொண்டு வந்தேன். சரி, அதை இப்போ அதாவது ஒரு சிறப்பு சொல்லிட்டு போத்தலாம்னு ஒரு ஆசை. அதாவது நான் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதே பெரிய சந்தோஷம் அப்படின்னு நினச்சி தான் இன்றைக்கி முக்கியமாக வந்தே ஆகணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு வந்தேன். அதாவது தங்கபாண்டி ஐயா வ வர்றது தெரியும், இருந்தாலும் மெயின் வந்து இந்த இந்த இடத்துக்கு வந்தது நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா மு முகுந்தன் முரளி ஐயாவை பார்த்து அவருக்கு பாராட்டு தெரிவிக்கணும், பொன்னாடை போத்தணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் தான் நான் வந்தேன். சரிங்களா? அப்போது அது அதே நேரத்தில் தங்கபாண்டி ஐயா பர்த்டே கொண்டாடினது எனக்கு ரொம்ப விசேஷமாக தெரிஞ்சுது. சரி, அதுக்கு ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு பிரபஞ்சம் கொடுத்து வச்சிருக்குது, நான் பர்த்டே கொண்டாடுவாங்க அப்படின்னு நினச்சி நான் வரல. சரியா? இங்கே வந்த மாத்திர ஒரு இன்ப அதிர்ச்சி. க ஏன்னா நான் கூட்டத்தில் நம்ம சங்கத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தார் ஐயா. அதாவது ஒன்பதாவது கருத்தரங்கு கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால அங்கே வச்சு அவரை எல்லா சிறப்பும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் க வந்த இடத்துல ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அந்த வாய்ப்பை ஐயா ஏற்படுத்தி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அவர் வந்து கிரகத்தை வச்சு எல்லா காரத்துவங்களை வச்சு ஸ்டாருன்னு பேர் வாங்குற அளவுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாங்க. மு முகுந்தன் முரளி ஐயா வந்து கருத்தரங்கு நடத்தி ஏ அதாவது ஜோதிட அன்பு எங்கெங்கே இருக்கிற ஜோதிடர்கள் எல்லாம் உருவாக்கி, அதாவது ஆயிரக்கணக்கில் ரெண்டாயிரம் கணக்கில் ஜோதிடர்களை உருவாக்கி ஒரு கருத்தரங்கு நடத்தி ஒரு பெரிய விழா நடத்தி சிறப்பிக்கிற பேர் யாருக்கு சேரும்னா முகுந்தன் முரளி ஐயாவுக்கு தான் சேரும் கண்டிப்பாலுமே. வேறு யாருக்குமே இந்த வாய்ப்பு இல்லை உண்மையாலுமே. ஏன்னா இந்த இந்த சிறிய வயசில் உண்மையாலுமே இவருக்கு மேலே பெரிய வயசுலாம் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப பழத்து பழம்லாம் நிறைய இருக்காங்க, நிறைய சங்கம் நடத்தியிருக்காங்க. அதாவது சங்கத்தில் வேணால் அறுபத்தி மூணாவது கருத்தரங்கமாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு கருத்தரங்கத்துலேயும் ஆண்டு விழாவிலையும் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாயிரத்துக்கு மேலே ஜோதிடர்களை ஒருங்கிணைச்சு குருமார்களை வரவழைச்சு அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு அந்த விழாவை சிறப்பிக்கிற பெருமை அதை இவரை தவிர நிகர் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய மன மனமான கருத்து. சரிங்களா?
ஏன்னா அந்த அந்த ஈர்ப்பில் தான் நான் வந்து அவரை கவர்ந்தேன். உண்மையாலுமே நான் ரெண்டு மூணு விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். அப்போல்லாம் எனக்கு தெரியாது யார் என்று, சரிங்களா? ஆனால் பட் நான் ரொம்ப என்றைக்கும் அந்த இடத்த நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு தான் நான் போவேன். ஆனால் அதே வாய்ப்பு திரும்ப அவர் கொடுக்குறப்ப அப்போ தான் நினச்சேன். போன கருத்தரங்கு வரும்போது ஐயா சொன்னாங்க, நான் பவகரணம் அப்படின்னு சொன்னாங்க. நான் பவகரணம் சொன்னதுக்கப்புறம் ஐயா சொன்னாங்க, பவ நானும் பவகரணம் தான் அப்படின்னாங்க. அப்போது பவகரணம் என்றைக்கா இருந்தாலும் அதனுடைய அதிகாரத்தை காட்டியே செய்யும் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாச்சு. அது அந்த விஷயம் மூலம் தான் எனக்கு பெருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி என் என்னுடைய சங்கத்துக்கு வந்து என்னுடைய சிறப்பு வச்சு எல்லா கௌரவமும் செஞ்சாங்க. அதை சிறப்பு செய்யணும், எல்லாத்துக்கும் உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். அது எதிர்பாராத விஷயமா ஐயாவுக்கு பிறந்தநாள்னால எல்லா விஷயம் க சேர்ந்து செய்யறதுக்கான எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பு செஞ்சு கொடுத்த வாய்ப்பு புண்ணியம் முரளி மந்த ஐயாவுக்கு போய் சேரும். அதனால் வருங்காலத்தில் க கண்டிப்பாக அவருடைய உதவி எனக்கு தேவை, என்னுடைய உதவியும் அவருக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படிங்கிற சந்தோஷ செய்தியோடு இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வாழ்க்கை, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க. அப்படி அந்த சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இப்பொழுது நம்முடைய பாக்கியலட்சுமி மேடம் அவர்கள் காலபுருஷத்தினுடைய சிறப்பம்சங்களை பற்றி பேச இருக்கிறார்.
கம்மியாயிரும், உன்னுடைய முயற்சினால வந்தீங்கன்னா திறமை அதிகமாயிரும் அப்படின்னு நான் சொல்லி அனுப்புவேன். சரியா? இப்போ அந்த இடத்துல அவங்க வந்துட்டாங்க. ரெண்டு கருத்தரங்க நம்ம மீடிலே பேச வாய்ப்பு கொடுத்தேன். ரெண்டா ரெண்டாவது கருத்தரங்கத்தில் நல்லா அருமையாக பேசியிருக்காங்க. என்ன வீடியோ அப்லோட் பண்ணல, ஆனால் பட் அதே மாதிரி இங்கேயும் நல்லா பேசுவாங்க என்ற நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. சோமாய மங்களாய குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமக. மாதா பிதாவை வணங்கி, முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி, என்னுடைய குருவான சூரியன் சுந்தரராஜன் அவர்களை வணங்கி, என்னுடைய குலதெய்வமாகிய ஸ்ரீ பெரியகாண்டியம்மன் பாதம் தொட்டு நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். அதாவது காலபுருஷ தத்துவப்படி ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வந்து சூரியன், செவ்வாய் மற்றும் குரு, இவங்க மூணு பேர் வந்து ராஜகிரகங்கள்னு நம்ம சொல்றோம். இந்த ராஜகிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் ஒன்று சேர்ந்தோ பார்த்தோ ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவங்க வந்து பிறக்கும் போதே பொருளாதார ரீதியாகவும் நல்ல பொருளாதார ரீதிய ரீதியாகவும் நல்ல செல்வம் செல்வாக்கோட பிறந்திருப்பாங்கன்னு நம்ம சொல்லி சொல்லலாம். அவங்க வந்து எந் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கஷ்டப்பட்டு தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. அதே போல லக்கணத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் ஆட்சி உச்சம் பெற்று நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது அவர்களும் எந்த ஒரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு தேடி போகணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. இப்ப காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து தனுசு ராசி. அது வந்து பாக்கியஸ்தானம்னு சொல்றோம் இல்லைங்களா? பாக்கியஸ்தானம் சொல்ற அளவுக்கு அந்த இடத்துல அப்படி என்ன இருக்கு? அந்த ஸ்தானம் வந்து குரு குருஸ்தானம்னு சொல்றோம். ஆலயம், வழிபாடு, சாஸ்திரம், சம்பிரதாயம், நல்ல ஒழுக்கமான மனிதன் அனைத்துமே அந்த இடத்துல இருக்கு. தகப்பனார் ஸ்தானமும் கூட அது. அப்பேற்பட்ட அந்த புண்ணியமான ஒரு ராசின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு புண்ணிய லக்னம்னு கூட சொல்லலாம். இந்த பனிரெண்டு லக்னங்கள்லயே தனுசு லக்னம் வந்து ஒரு புண்ணிய லக்னம்னு நம்ம சொல்ல முடியும். பூர்வ புண்ணியத்துல நம்ம முன் ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவங்க மட்டும்தான் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறக்க முடியும்னு நம்ம ஆணித்தனமா சொல்லலாம். அப்பேற்பட்ட நன்றி, thank you. அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட இந்த தனுசு ராசிக்கு உரிய உரியவர் வந்து குரு பகவான். அவர் வந்து ஒரு ரா ஒரு ராசியில இருக்கும் பொழுது அவரோட பார்வை வந்து மூன்று, மொத்தம் ஐந்து, ஏழு, ஒன்பதுன்னு மூன்று பார்வைகள் அவருக்கு இருக்கு. அந்த மூன்று பார்வைகளும் படக்கூடிய இடங்கள் வந்து வளர்ச்சி அடையும்னு நம்ம சொல்ல முடியும். அந்த இடத்த வந்து வளர்ச்சி பெற பெற வைப்பாரு. இப்ப இரண்டாம் இடத்தை பார்த்தா பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப பெரிய இடத்துக்கு போவாங்கன்னு சொல்லலாம். குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அவங்களோட பேச்சு ரொம்ப நாலு பேர் மதிக்கத்தக்க கூடிய பேச்சு இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் பார்க்கக்கூடிய இடங்களை எல்லாம் வளர்ச்சி பெற வைப்பாருன்னு நம்ம சொல்லலாம். இவ்வளவு பெரிய நல்ல விஷயங்களை கொண்ட இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது காரக பாவக நாஸ்தின்னு சொல்றாங்க. அது எதனால சொல்றாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது அவர் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியா மட்டும் வர்றதில்லை, காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டுக்குரியவராகவும் விரையாதிபதியாகவும் அவர் வருகிறார். அப்படிப்பட்ட விரையாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை வந்து விரயம் செய்வார்னு நம்ம சொல்லி சொல்லலாம். இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது புத்திர புத்திர தோஷம் இல்லைன்னா புத்திரர்களால் நமக்கு வந்து கஷ்டங்கள் இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப பூர்வ புண்ணியமும் ஐந்தாம் இடம்னு சொல்றோம். அப்ப அந்த குழந்தை வளர வளர அந்த பூர்வ புண்ணிய அந்த பூர்வ புண்ணியங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போகும்னு சொல்லலாம். அது எப்படி சொல்லலாம்னா, அந்த குழந்தை வளர வளர கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த வந்து வித்துருவாங்க அப்படின்னு சொல்றதை நம்ம கண் கூட பார்க்க முடியும். அந்த பலனை நம்ம சொல்ல முடியும். அதே குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருந்தா அவங்க வந்து கல்யாணம் ஆகியும் சன்னியாசின்னு சொல்லலாம். எப்படி கல்யாணம் ஆனாலும் சன்னியாசின்னு சொல்றோம்? இப்ப ஒரு ஆண் ஜாதகத்துல ஏழாம் இடத்துல குரு இருக்காருன்னா அந்த அவருக்கு ஏழாம் இடம் வந்து களத்திர ஸ்தானம். களத்திரத்துக்கு லக்னத்திலே இருக்காருன்னு சொல்ல முடியும். அப்ப லக்னத்துல குரு இருந்தா திக்பலம் அடைகிறாருன்னு நம்ம சொல்லலாம். அப்ப ஏழாம் அந்த லக்னத்துல குரு இருக்கும்போது அந்த பெண்மணி வந்து முழுமையா தன்னை வந்து ஆன்மீகத்துல ஈடுபடுத்திக்குவாங்கன்னு சொல்லலாம். வா அதாவது வாரத்துல ஏழு நாட்கள் இருக்கு, ஏழு நாட்களுக்கு ஏழு விரதங்கள் பிடிச்சிட்டு இருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது இவருக்கு இயற்கையாவே அது வந்து கல்யாணம் ஆகியும் சன்னியாசின்ற அந்த பட்டம் அவருக்கு கிடைச்சிருது. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து எளிமையா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் அதே குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல இருக்காருனாக்கா மூணுங்கிறது ஆடை ஆபரணம். ஆபரணத்துல தங்கத்தை குறிக்கிறவர் வந்து குரு பகவான். அப்ப அந்த தங்கம் எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருந்தா கூட அந்த தங்கத்தை வந்து அவங்களால அணிவிச்சு அணிஞ்சு அனுபவிக்க முடியாதுன்னு நம்ம சொல்லி சொல்லலாம். அந்த நகைகளை கொண்டு போய் எப்ப ஒரு பயத்தினால திருடு போயிருமோன்ற பயத்தினால கூட ஒரு லாக்கர்ல வைக்கிறது, இல்லைன்னா ஒரு அடமானம் வைக்கிறது, இந்த மாதிரி அதை வந்து தன்னால அணிஞ்சு அழகுபடுத்தி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படுதுன்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். இப்படி குரு பகவான் இருக்கிற இடத்த பால் பண்ணுவாரு, பார்க்கிற இடத்த வளர்ச்சி அடை அடைய வைப்பாருன்னு நம்ம சொல்லலாம். இப்ப குரு பகவான் வந்து பத்துல இருக்காருன்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இதற்கு இயற்கையாவே ஏற்கனவே வந்து முன்னோர்கள் பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்க? பத்தில் பார்ப்பான் பதவியை பறிப்பான். பார்ப்பான்ங்கிறது குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் பத்துல இருக்கும்போது ஏன் பதவியை பறிக்கிறாரு அப்படின்னாக்கா காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடத்துலதான் குரு பகவான் நீசம் அடைகிறார். அதனால அவர் வந்து அந்த பதவியை பறிக்க வைப்பார்ன்றதை நம்ம எடுத்துக்க முடியும். பொதுவாகவே ஒருத்தர் வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறாருனாக்கா இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த குருவின் நட்சத்திரமான இந்த மூன்று நட்சத்திரங்களையும் தொழில் ஆரம்பிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். அதே குரு ஓரையிலையும் நம்ம தொழில் ஆரம்பிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். இப்ப இதெல்லாம் நம்ம வந்து பனிரெண்டு லக்னங்களுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். பனிரெண்டு ராசியிலையும் குரு பகவான் இருக்கும்போது அந்தந்த பாவகத்தை அவர் கொஞ்சம் நசுக்கிடுவாருன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா ஒரு குறிப்பு, இந்த இடத்துல எல்லாம் குரு பகவான் தனிச்சு இருந்தா மட்டும்தான் இந்த பலனை கொடுப்பாரு. வேறொரு கிரகங்கள் கூட இருக்கும்போது இந்த பலனை வந்து அவர் கொடுக்க மாட்டாருன்னு நம்ம எடுத்து சொல்ல முடியும். அடுத்து சனி பகவான் எடுத்துக்குவோம். கர்மகாரகன், பத்தாம் இடத்துக்கு அதிபதி. அவர் தொழில்காரகனாகவும் வரார், கர்மகாரகனாகவும் வரார், தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் அவர் வரார். இப்ப இந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நேரடியாக பத்துக்கு வலு பெறு வலு பெறுகிறாருனாக்கா அவர் வந்து முதலாளித்துவத்தை அவங்களுக்கு கொடுக்க மாட்டாருன்னு நம்ம சொல்லி சொல்லலாம். ஏன் முதலாளித்துவத்தை கொடுக்க மாட்டாரு? அவருக்கு என்ன அவர்கிட்ட இருக்கு? அடிமை ஜீவனம் தான் இருக்கு. அடிமை ஜீவனம், ஆளு ஒருத்தருக்கு வந்து அடிமை தொழில் செய்யக்கூடியவர், குப்பைகள், கழிவு பொருட்கள், சோம்பேறி, ஊனம், இந்த மாதிரி அவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம ஒரு குறைபாடான ஒரு விஷயங்களை அவர் வச்சிருக்காருன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அந்த முதன்மையான ஒரு முதலாளித்துவத்தை அவர் கொடுக்க மாட்டார். மறைமுக வலுவின் மூலமா தான் அந்த முதலாளித்துவத்தை கொடுப்பார்னு நம்ம சொல்ல முடியும். இப்ப இந்த சனி பகவான் வந்து காலபுருஷ தத்துவப்படி பதினொன்னுக்கு அதிபதியாகவும் வரார். பதினொன்னுக்கு அதிபதினா என்ன? பாதகாதிபதியா வரார். காலபுருஷ தத்துவத்துக்கு பாதகாதிபதியா வரார். அப்பேற்பட்ட சனி பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்துக்கு தன்னுடைய பாதகத்தை வெளிப்படுத்துவார்னு சொல்லி சொல்லலாம். இப்ப மூணாம் இடத்தை பார்த்தாருனாக்கா அந்த மூணாம் இடத்துக்கு பாதகத்தை வெளிப்படுத்துவார்னு சொல்லலாம். இப்ப சூரியனை பாக்குறாரு அப்படின்னாக்கா தந்தைக்கு தந்தைக்கும் மகனுக்கும் வந்து கருத்து வேறுபாடுகள் உண்டாகும்னு சொல்லலாம். அந்த தசாபுத்தி நடக்கும் காலங்கள்ல வந்து அந்த தந்தைக்கு வந்து ஒரு மாவு கட்டு எண்ணெய் கட்டு போடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல செவ்வாயை பாக்குறாருனாக்க அந்த செவ்வாய்ங்கிறது இளைய சகோதரம். இந்த இளைய சகோதரனுக்கு அந்த காலகட்டத்துல வந்து மாவு கட்டு எண்ணெய் கட்டு போடக்கூடிய அளவுக்கு அந்த சூழ்நிலைகளை உருவாக்குவாங்கன்னு சொல்லி சொல்லலாம். இப்ப இப்படிதான் நான் சனி பகவானை புரிஞ்சுக்கணுமா? அவர் வந்து நல்லதே செய்ய மாட்டாரான்னு கேட்டாக்கா அப்படி கிடையாது. அவர் வந்து நல்லதையும் செய்வார். ஆனா அந்த நல்லதை அனுபவிக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படணும். மனம் வருத்தி உடல் வருத்தி வேர்வை சிந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம செய்யும் பொழுதுதான் அந்த அவருடைய அருள் பார்வை நமக்கு கிடைக்கும்னு சொல்லி சொல்லலாம். அது எப்படி அருள் பார்வை கிடைக்கும்? இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போகும்போது நேரடியா நம்ம சனி பகவான் கோயிலுக்கு போனாக்கா நேரடியா அவரை நம்ம பார்த்து கும்பிடுறது இல்லை. இது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஏன் நேரடியா பார்த்து கும்பிடுறதுல? இதேதான், இவருடைய பார்வை நம்ம மேல பட்டுச்சுனாக்கா அவர் அது வந்து நமக்கு கெடுதலை உண்டு பண்ணுன்ற நம்பிக்கையில நம்ம வந்துட்டு இருக்கோம். ஆனா மத்த தெய்வங்களை பார்க்கும்போது நம்ம என்ன பண்றோம்? வேகமா எட்டி பாக்குறோம். அந்த சாமி நம்மளை மட்டும்தான் பார்க்கணுங்கிற ரேஞ்சுக்கு நம்ம எட்டி பாக்குறோம். ஆனா சனி பகவானை பார்க்கும்போது மட்டும் பின்னாடி இருக்கவங்களை நீங்க போய் முன்னாடி நில்லுங்கன்றோம். அந்த அளவுக்கு அவருடைய பார்வை மேல நமக்கு ஒரு பயம் இருக்கு. ஆனா அவரும் நல்லதை செய்வார். எப்படி நல்லது செய்வார்? அதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இப்ப நம்ம பக்கத்து வீட்டுல ஒரு மூணு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போறாங்க. அந்த மூணு குடும்பத்துல ஒரு குடும்பம் வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றவங்களா இருக்காங்கன்னு வைங்க. அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, அதான் மூணு பேருமே நீங்க கோயிலுக்கு வந்துருங்கன்னு ஏற்கனவே பேசி முடிச்சுட்டு போறாங்க. அவங்க அவங்க பாட்டு கிளம்பி கோயில்ல போய் தான் சந்திக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்கனாக்கா, ஆல்ரெடி அவங்கள்ட்ட வந்து ஒரு ஏசி காரே இருக்கும், டூ வீலர் இருக்கும், சொகுசு வாகனங்கள் அவங்கள்ட்ட இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்புனா கூட அந்த ஸ்பாட்டுக்கு அவங்க போயிட முடியும். அடுத்து குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னாக்கா, அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்கள கூட்டிட்டு போய் விட்டு கூட்டிட்டு வர அளவுக்கு அவங்களுக்கு ஆள் இருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, முழுமையான குருவின் தகுதி படைத்தவர்களுக்கு அவங்கள கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வர அளவுக்கு ஒரு ஆள் கண்டிப்பா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டிரைவராவது அவங்க வச்சிருப்பாங்க. அப்படி இருக்க இருக்கும்போது அவங்கள கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர அளவுக்கு ஆள் இருக்கும். இவங்க ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்புனா கூட போதும். ஆனால் சனி பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்படி போகணும்னாக்கா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பணும். போய் பஸ்ஸுக்காக காத்து கிடக்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா பஸ் வரும் போகும் வரும் போகும். ஆனா இவங்க போய் நிற்கும் போது பாத்தீங்கன்னாக்கா வரவே வராது. என்னடா இன்னும் பஸ்ஸே வரலையே வரலையே நின்று நின்று இவங்க சலிச்சு போயிடுவாங்க. சலிச்சு போய் சரி வேணாம் நம்ம நடந்தாவது போயிடலான்ற முடிவெடுக்க வைப்பார் அவர். அப்படி முடிவெடுக்க வச்சோனே வருவாருன்னு நினைக்கிறீங்களா? அப்பவும் வரமாட்டார். இந்த பொண்ணு எடுத்த முடிவு வந்து கரெக்டா இல்ல அந்த முடிவுக்கு பின்னாடி வந்து பின் வாங்கிருமான்னு நின்று யோசனை பண்ண வைப்பார். அவங்க அந்த பஸ் வராதுன்ற முடிவுல நம்ம நடக்க ஆரம்பிச்சிடணும். பின்னாடி அந்த பஸ் வருதான்னு கூட செக் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த பொண்ணு அதை நான் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு அவர் நினைப்பாரு. ஒரு ஸ்டாப் ரெண்டு ஸ்டாப் மூணு ஸ்டாப் போற வரைக்கும் அவர் விட்டுருவாரு.
சரி, அதுக்கப்புறம் மூணு ஸ்டாப் தாண்டி போகும்போதுதான் இந்த பொண்ணு சுயமா சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு, கடின உழைப்புக்கு தக தயாராயிருச்சு அப்படின்னு அவர் முடிவு பண்ணி தான் அவர் வந்து அடுத்த ஸ்டாப்புக்கு அந்த பஸ்ஸை வர வைப்பார். ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டாப்லயே நமக்கு அந்த ஸ்டாப் வந்துரும். ஆனாலும் அவர் கொடுக்கக்கூடிய அந்த பலன் வந்து நிரந்தரமாக இருக்கும். சுக்கிரன் கொடுத்தாருன்னா லட்சத்துல கொடுப்பார், குரு கொடுத்தாருன்னா கோடியில கொடுப்பார். ஆனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி பகவான் அத்தனையும் புடுங்கிட்டு போறக்கூடிய அதிகாரமும் லைசன்ஸும் அவரிடம் இருக்கிறது. ஆனால் சனி பகவான் கொடுத்தால் ரூபாயில் தான் கொடுப்பார், ஆயிரத்தில் தான் கொடுப்பார். ஆனால் அவருக்கு மற்ற ஏனைய எட்டு கிரகங்களும் எந்த திசை வந்தாலும் பிடுங்கி செல்லும் வாய்ப்பு அவர்களுக்கு கிடையவே கிடையாது. மூன்று தலைமுறைகள் வரைக்கும் வச்சு அதை உபயோகிக்கக்கூடிய அளவுக்கு நிரந்தரமாகவும் நிதானமாக தான் கொடுப்பார். ஆனால் நிரந்தரமாகவும் கொடுப்பார் என்று சொல்லலாம். அடுத்து இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னாக்க, அதாவது நம்ம செய்யக்கூடிய கர்மா, நம்ம ஏற்கனவே செஞ்ச கர்ம பலன்களை வந்து இப்படித்தான் நம்ம நம்ம செஞ்ச கர்ம பலனை வந்து நிரந்தரமாகவும் நிதானமாகவும் அவர் கொடுத்தாலும் நமக்கு அது நல்ல விதத்துல தான் பயன்பெறும்னு நம்ம சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். கடைசியா கடைசியா தைக்கிட்டேன்.
ரொம்ப சிறப்பான ஒரு கருத்துக்களை அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. முதல் முறையாக நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு அறிமுகம் ஆகியிருக்கிறாங்க. முதல் மேடை இந்த மேடை அவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான முறையில் ரெண்டு மூணு மேடையில் பேசியிருந்தாலும் மகரிஷியில் முதல் மேடையாக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதனால் அவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான சொற்பொழிவு பண்ணியிருக்கிறாங்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஐயா தங்கவாடின் ஐயா கிளம்பிட்டாங்களா? சரி, ஆமாங்க. இந்த பொன்னாடை வந்து நம்முடைய தேன்மொழியும் பானு மேடம் அவர்களும் இருவரும் வந்து இவர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் இங்கே தான் இருந்தீங்களா? சரி, ரைட். வாங்க, மூணு பேர் சேர்ந்து பண்ணுங்க. வாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப சிறப்பாக வருவீங்க வருங்காலத்தில். நம்முடைய சுந்தரராஜன் ஐயாவுடைய குருவோட ஆசீர்வாதத்தினால இன்னும் நல்ல ஒரு உயர்ந்த நிலை வருவீங்க அப்படின்றத இந்த நேரத்தில் ஆசீர்வாதம் பண்ணுறோம். இங்கே நின்று பாருங்க மேடம், அங்கே நில்லுங்க. ஓகே, மகிழ்ச்சி. அடுத்தபடியாக டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தாந்திரிகத்தில் இப்படிலாம் நம்ம பரிகாரம் சொல்லி ஜெயிக்க முடியும்.